Kanna Jothidam YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பார்ந்த mithunarasi நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். வருகின்ற சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி முதல் பங்குனி மாதம் வரை உங்களுடைய ராசிக்கு வருகின்ற gurupeyarchi எந்த பலனை தரப்போகிறது என்பதை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். தங்கள் ராசிக்கு குரு பகவான் வருகின்ற சித்திரை பதினெட்டாம் தேதி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பனிரெண்டாவது வீட்டில் வந்து அமர்கின்றார். பனிரெண்டாவது வீடு எனக்கூடியது விரயஸ்தானம், இளைய சகோதரஸ்தானம் என்பது பொருள். இந்த பனிரெண்டாவது வீட்டில் குரு பகவான் அமர்கின்ற காலத்திலே இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், தேச மாற்றம், அதாவது தேச மாற்றம்னா கண்ட்ரி விட்டு கண்ட்ரி நடைபெறுகின்ற காலம். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு தொழில் ரீதியாக மிகப்பெரிய சரிவை சந்திக்க வேண்டிய காலம் இது. ரொம்ப கவனமாக தொழில் செய்யணும். ஒரு ஆண்டு காலம் சொந்த தொழில் செய்கிறவங்க அதிகமாக முதல் போடாதீங்க, இருக்கிற தொழிலை மாற்றாதீங்க, ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நேரம். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருப்பவர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஒருத்தருக்கு ஜாமீன் கையெழுத்து போகிறது, ஒருத்தருக்கு முன்னே நின்று பணம் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் வச்சுக்க கூடாது. செலவு பல மடங்கு அதிகரிக்கிற காலம், விரயஸ்தானம். நம்ம வங்கியில் கடை வாங்கி தொழில் செய்வோம். அந்த வங்கி கடனை அடைக்க முடியாத அளவுக்கு இப்போது நமக்கு நோட்டீஸ் வரும். நாமளே போய் வங்கி மேலாளரை பார்த்து, ஐயா கொஞ்சம் பொறுத்துக்குங்க ஐயா, நான் சீக்கிரமாக அந்த கடனை டியூ கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். அரசுத்துறை படிக்கும் மாணவர்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக படிக்கணும். தேர்வில் வந்து மதிப்பெண் குறைவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். கவனமாக படிக்கணும். இந்த அரசு தேர்வு எழுதுகிறவங்க கொஞ்சம் கவனமாக எழுதணும்.
ரொம்ப எச்சரிக்கையாக எழுதணும். அரசு உயர் பதவிக்கு தேர்வு எழுதுகிறவங்க கொஞ்சம் கடினமான கேள்விகளுக்கெல்லாம் பதில் தர வேண்டிய வாய்ப்பு ஏற்படும். கொஞ்சம் கவனமாக எழுதணும். சில பேருக்கு இடமாற்றம் நிகழும். குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். இதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் முக்கியம் என்னன்னா, இதய நோய் உள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். மிதுன ராசிக்கு இப்போ ஒரு பெரிய பிரச்சனை அதுதான் மருத்துவ செலவுகள். வீட்டில் யாருக்காவது இதய சம்மந்தப்பட்ட நோய் இருந்துச்சுன்னா கவனமாக இருக்கணும், டென்ஷன் ஆகக்கூடாது. உடனே போய் டாக்டரை பார்த்து ட்ரீட்மெண்ட்டெல்லாம் எடுத்துக்கணும். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு விட்டுட்டிங்கன்னா அஞ்சாயிரம் ரூபாய்க்கு சாப்பிட்ற மாத்திரைக்கு பதிலாக ஐம்பதாயிரம் அறுவை சிகிச்சை ஏற்படுகின்ற காலம். ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் இதய நோய் உள்ளவர்கள். மிதுன ராசிக்காரங்க குறிப்பாக இப்போ டென்ஷன் ஆகக்கூடாது, ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த நேரத்தில் குடும்பத்தில் மாமியார் மருமகள் சண்டை, சரியான சண்டை ஏற்படும். அமைதி இருக்காது வீட்டில், அப்படியே ஒரு போர்க்களம் மாதிரியே இருக்கும். புருஷன் வந்து மனைவியை பார்க்குறதா அம்மாவை பார்க்குறதா அப்படின்ற ஒரு குழப்ப நிலை ஏற்படும். குடும்ப குழப்பமே நமக்கு ஆம்பளைக்கு வேலை செய்ய முடியல, டென்ஷனு, வெளியே போக முடியல அப்படின்ற ஒரு சூழ்நிலையெல்லாம் இப்போ ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அதனால் குடும்பத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். அதே போல் வீண் விரயம் ரொம்ப அதிகரிக்கும், வருமானம் ரொம்ப குறையும், மனசில் தடுமாற்றம் ஏற்படும், பொறுமையை இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும், வார்த்தைகளை விளையாடும், நம்ம யாருக்கிட்ட பேசணும்னு தெரியாமல் பேசிடுவோம். அவ்வளோ பெரிய நெருக்கடிகள் சந்திக்கிற காலம் இது. ஆனால் இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் சில ஒரு நல்ல செய்தியும் உங்கள் குடும்பத்தில் நடக்கும். அது என்ன செய்தி அப்படின்னா, குழந்தை பிறக்கிற காலம். இப்போ கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆகுது, இன்னும் குழந்தை இல்லைன்னா அந்த குழந்தை நிற்கும். ரொம்ப நாளாக நாங்கள் மருத்துவர்கிட்ட போயிட்டு இருக்கிறோங்கய்யா, ஒன்றும் சரியான ஒரு பதில் எங்களுக்கு இன்னும் அந்த இறைவன் கொடுக்கலன்னா இந்த ஆண்டு கண்டிப்பாக உங்களுக்கு மகப்பேறு வீட்டில் நடக்கும். குழந்தை காலம் கடக்குதா, நீங்கள் உடனே டாக்டரை போய் பாருங்கள், சீக்கிரமாக உங்களுக்கு அந்த மகப்பேறு எடுப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இந்த ஆண்டு திருமணம் செய்பவர்களுக்கு அடுத்த gurupeyarchiக்குள்ளே வீட்டில் குவா குவா சத்தம் கேட்கும், சிறப்பாக இருக்கும். நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சில மன வருத்தமான செய்திகள் நம்ம குடும்பத்தில் நடந்தாலும் மகிழ்ச்சியான செய்தியும் இந்த ஆண்டினுடைய கடைசி பாகத்தில் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
அப்போது சரி, சில நல்ல செய்தி சொல்லியிருக்கீங்க ஐயா, சில பயப்படுற மாதிரியும் சில செய்திகள் இருக்குது இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியில், அதுக்கு ஏதாவது கடல் ரீதியான பரிகாரம் இருக்குங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒவ்வொரு மாதத்தில் வருகின்ற அஷ்டமி திதி, அது வளபிறையாக இருந்தாலும் தேய்பிறையாக இருந்தாலும் காலபைரவருக்கு போயிட்டு மிளகு தீபத்தை போடுங்க. அது என்ன ஜோசிக்கார் மிளகு தீபங்கிறார் அப்படின்னா, நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய விஷத்தன்மை முறிக்கிற சக்தி மிளகுக்கு உண்டு. நம்ம குடும்பத்தில் இருக்கின்ற தீவினை சக்தி அழிக்கிற சக்தி அந்த மிளகு தீபத்துக்கு உண்டு. நெய்யில் ஒரு பதினெட்டு மிளகை கட்டி அதில் காலபைரவருக்கு விளக்கு போடுங்க. மறக்காமல் தேய்பிறை அஷ்டமியாக இருந்தாலும் வளபிறை அஷ்டமியாக இருந்தாலும் காலபைரவருக்கு மிளகு தீபம் போடுங்க. நிச்சயமாக இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவதற்கு உண்டான வாய்ப்பு அந்த காலபைரவர் கண்டிப்பாக தங்கள் குடும்பத்துக்கு வழங்குவார். தொடர்ந்து நம்ம நமது சேனலை பாருங்கள், உங்களுடைய நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.